மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனைக் கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பருகம்பட்டு ஜே ஜே மகாலில் இன்று மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் மக்கள் மேம்பாட்டுக் கழக தென்னிந்திய துணைத் தலைவர் இருதயம் வல்லரசு தலைமை வகித்தார். மக்கள் மேம்பாட்டுக் கழக மாநில இணைத் தலைவர் ஆரோக்கியதாஸ், மாநில பொதுச் செயலாளர் Daniel Dharmaraj, Bakkiyanathan, Sabarimuthu, John Cleo Bosco, Arokiasamy, doctor Lourdes Mary ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்பொழுது கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினார். தமிழக அரசே கிறிஸ்தவர்களுக்கு வழங்கிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். மத்திய அரசே தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ் சி இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசே வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளை சிறுபான்மை வழிபாட்டுத் தலங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும். நிகழ்ச்சியில் தமிழகத்திற்கு ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடிய ஒரு சில சுரங்கள் நமது கோரிக்கையை பேசுவதற்கு கூட நாம் தயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த மண்ணிலே சமூக நீதியை பற்றி ஒரு கிறிஸ்துவர் பேசியாக வேண்டும். எல்லா சமூகத்திற்கும் கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு கிறிஸ்துவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். அது மத ரீதியாக மறுக்கப்படக்கூடாது. ஆனால் கிறிஸ்துவருக்கு இடஒதுக்கீடு இல்லை என்று சொன்னால் வேலை வாய்ப்பிலே நுழைய முடியாது என்பதனை எந்த கிறிஸ்துவர்கள் புரிந்து கொண்டு மக்களிடத்தில் பேசுகிறார்களோ அவர்களே சமூக நீதிக்கானவர்களாக நாம் பேச முடியும். எந்த தலைவரும் இது குறித்து பேசுவதில்லை. தேவாலயங்களில் இது குறித்து எந்தவித பிரசங்கமும் நடத்துவதில்லை. ஆயர்கள் போராடுகிறார்கள், குருக்கள் போராடுகிறார்கள், நீங்கள் போராடுங்கள், ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கூட.